கீர்த்தி சுரேஷோட நடிப்புல வெளிவந்த ரகு தாத்தா எவ்வளவு வசூல் செஞ்சிருக்குது தெரியுமா? இதோ பாக்ஸ் ஆபீஸ் விவரம். தென்னிந்திய அளவுல பிரபல நடிகையா இருக்கிறவங்க தான் கீர்த்தி சுரேஷ். பெரும்பாலும் இவங்க பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கதைக்களங்களை தேர்வு செஞ்சு நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. The family man web series கதையாசிரியரான சுகன்குமார் இயக்கத்துல கீர்த்தி சுரேஷ் நடிப்புல வெளிவந்திருக்கிற திரைப்படம் தான் ரகு தாத்தா திரைப்படம். கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெளிவந்த இந்த படத்துல எம் எஸ் பாஸ்கர், தேவதர்சனி, ரவீந்திர விஜய் மற்றும் ஆனந்த் சாமி என பல முக்கியமான பிரபலங்கள் நடிச்சிருக்கிறாங்க. சுதந்திர தினம் அன்று தங்கலான், டிமாண்டி காலனி டூ போன்ற படங்கள் வெளியான அதே நாள்ல ரகு தாத்தா திரைப்படம் வெளியானதுனால இந்த படத்திற்கு ஒதுக்கப்பட்ட தியேட்டர்களும் காட்சிகளும் மிக மிக குறைவாகவே இருந்துச்சு. இந்த நிலையில ரகு தாத்தா திரைப்படத்தின் மொத்த வசூல் விவரம் வெளியாகி இருக்குது. இரண்டு நாட்கள் முடிவடைஞ்சிருக்கிற நிலையில முப்பத்தி அஞ்சு லட்சம் வசூல் செஞ்சிருக்குது. யாரெல்லாம் ரகு தாத்தா படத்தை பார்த்துட்டீங்க, அந்த படம் எப்படி இருக்கு, கீர்த்தி சுரேஷோட நடிப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நான் தான் உங்கள் சகா.